வணக்கம் friends, welcome back to Shining Star channel. சாலையோரங்களில் அதிகம் வளரக்கூடிய தக்காளி செடி சொடக்கு தக்காளி செடி ஆகும். இந்த செடியில் உள்ள தக்காளியின் மேற்புற தோலை உடைத்தால் சொடக்கு சத்தம் கேட்கும் என்பதால் இதனை சொடக்கு தக்காளி செடி என்று கூறுவார்கள். சொடக்கு தக்காளியில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உள்ளது. சொடக்கு தக்காளியின் பழம் மற்றும் இலைகள் மருத்துவ குணங்கள் கொண்டவை. இந்த செடியின் சத்துக்கள் மற்றும் மருத்துவ குணங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சொடக்கு தக்காளியானது தக்காளியைப் போலவே சிறிய வடிவில் சிகப்பு நிறத்தில் இருக்கும். இந்த சொடக்கு தக்காளியில் நம் உடலுக்கு தேவையான பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருப்பது என்பது நம்மில் பல பேருக்கு தெரியாது. சொடக்கு தக்காளியில் வைட்டமின்கள், vitamin B complex, thiamine, niacin, potassium, phosphorus, calcium, magnesium, இரும்புச்சத்து மற்றும் புரதம் உள்ளிட்ட பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இந்த தக்காளியில் அதிக அளவில் இரும்புச்சத்து உள்ளதால் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு சிறந்த மருந்தாக சொடக்கு தக்காளி இருக்கிறது. எனவே இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவர்கள் சொடக்கு தக்காளியை உணவில் எடுத்துக்கொள்வதன் மூலம் அதிகப்படியான இரத்தம் உடலில் உற்பத்தியாவதோடு இரத்தத்தையும் சுத்தப்படுத்துகிறது. இந்த சொடக்கு தக்காளியில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் உள்ளது. ஆகையால் சொடக்கு தக்காளியை உணவில் எடுத்து வருவதன் மூலம் எலும்புகள் வலுப்பெறும். சொடக்கு தக்காளியில் உள்ள நார்ச்சத்துக்கள் எளிதில் செரிமானம் அடைய உதவுகிறது. அது மட்டுமில்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையையும் போக்குகிறது. சொடக்கு தக்காளியில் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பினை குறைக்கும் தன்மை உள்ளது. ஆகையால் உடல் பருமனால் அவதிப்படுபவர்களுக்கு சொடக்கு தக்காளி சிறந்த மருந்தாகும். மேலும் இதயம் மற்றும் இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இந்த தக்காளி போக்குகிறது. உணவில் சொடக்கு தக்காளியை எடுத்துக்கொள்வதன் மூலம் மூளைக்கு தேவையான இரத்த ஓட்டம் சீராக கிடைக்கும். இதனால் மூளையின் செயல்திறன் அதிகரித்து ஞாபக சக்தி அதிகரிக்கும். கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருப்பவர்கள் சொடக்கு தக்காளியை தொடர்ந்து சாப்பிட்டு வர கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக கணினி முன் அதிக நேரம் அமர்ந்து வேலை பார்க்கும் அனைவருக்கும் சொடக்கு தக்காளி சிறந்த மருந்து ஆகும். நரம்பு மண்டலத்திற்கு தேவையான வைட்டமின்கள் சொடக்கு தக்காளியில் உள்ளது. ஆகையால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து சொடக்கு தக்காளியை உணவில் சேர்த்து வருவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சொடக்கு தக்காளி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.